ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மறைந்த திரை பிரபலங்கள் மறக்க முடியாத முகங்கள், வருத்தத்தை ஏற்படுத்திய தருணம் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கடைசி மாதத்துல இருக்கும் இந்த வருடத்துல பல பிரபலங்கள் தமிழ் சினிமால இருந்திருக்காங்க. அதுல யாரெல்லாம் இந்த வருடத்துல நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்றத ரிமைண்டர் மாதிரி பார்க்க போறோம். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர்னு பல முகங்கள் கொண்ட பாரதி ராஜாவுடைய ஒரே மகனான மனோஜ் பாரதி ராஜா கடந்த மார்ச் மாதம் இருதய நோய் காரணமா நாற்பத்தெட்டு வயதுல காலமாயிருக்காரு. அவர் இறக்குறதுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இது குறிப்பிடத்தகுந்த விஷயமும் கூட. தமிழ் அதே மாதிரி மலையாள சினிமாவில நூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய பிரபலமான நடிகர் ரவிக்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல சிறந்த ஹீரோவா இருந்தவர். குணச்சித்திர வேடங்கள்லாம் நடிச்சு தள்ளினவர். இந்த மனுஷன் கடந்த ஏப்ரல் மாதத்துல சென்னையில நுரையீரல் புற்றுநோய் காரணமா எழுபத்தோரு வயதுல காலமாகியிருக்காரு. அடுத்து சூப்பர் குட் சுப்பிரமணி, உதவி இயக்குனரா சினிமாவில தன்னுடைய பயணத்தை தொடங்கின இவரு. அடுத்து இவரை பத்தி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிசாசு, பரியேறும் பெருமாள், ஜெய்பீம் படங்கள் எல்லாம் பிரபலமா நடிச்சிருக்காரு. கடந்த மாதம் பத்தாம் தேதி புற்றுநோய் காரணமா ஐம்பத்தெட்டு வயதுல காலமாகியிருக்காரு. தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி மாதிரியான பல மொழிகள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சு பிரபலமாகி இருக்கக்கூடிய பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி இவங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் மாதிரியான பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. கடந்த ஜூலை பதினாலாம் தேதி அன்னைக்கு பெங்களூர்ல இருக்கக்கூடிய வீட்டுல உடல்நல பிரச்சனையினால எண்பத்தி ஏழு வயதுல காலமாகியிருக்காங்க. அடுத்து ரோபோ சங்கர், சின்னத்திரை, வெள்ளித்திரைன்னு எல்லா திரைகள்லையும் பிரபலமான ஒருத்தர். நாற்பத்தாறு வயதுல நீர்ச்சத்து குறைபாடு, உடல்நல கோளாறு காரணமா இறந்து போயிட்டாரு. அப்புறமா அபிநய் கிங்ஸ்கர், இவர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அபிநயை பொறுத்த வரைக்கும் துள்ளாத மனமும் துள்ளும் படத்துல நடிச்ச எல்லாருக்கும் பிடித்த ஒரு பையன், துள்ளுவதோ இளமை. ஸோ இந்த பையனை பொறுத்த வரைக்கும் கல்லீரல்ல வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்குள்ளாட்டியே உடம்பு சரியில்லாம போயிட்டு இறந்து போயிட்டாரு. அடுத்ததா கடைசியா நடிகர் மதன் பாபு. இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அஜித், விஜய், ரஜினின்னு எல்லா நடிகர்களோடையும் நடிச்சிருக்காரு. ரொம்ப பிரபலமான ஒருத்தர் தான். ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி தன்னோட எழுபத்தோரு வயதுல காலமாகியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் நம்மளோட திரையுலக விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இறந்து போயிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.